என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் பிறந்தநாளையொட்டி சென்னை ராயபுரத்தில் அமைந்துள்ள சிங்காரவேலர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சவுந்தர தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் கோமகன், சேரன், சுபாஷ், முனீர், தமிழ்மணி, வழக்கறிஞர் ஜெகன், சேகர், பிரமிளா, நாகராசு, யோகன் பாபு, ராசா, மகாதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பொது உடைமை போராளி, பொது உடைமை போராளி, பொது உடைமை போராளி, பொது மலரச் செய்து, சமத்துவத்தை மலரச் செய்து, சமத்துவத்தை மலரச் செய்து, சனாதனத்தை வேரறுத்து, சனாதனத்தை வேரறுத்து, தமிழர் தலைமையிலே,
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அவினாசிபாளையம் பகுதியில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு எட்டு பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அவினாசிபாளையம் போலீசார் பதினெட்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எனினும் இதுவரையிலும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் பழவஞ்சிப்பாளையம் குறவர் காலனியில் வசித்து வரும் பழங்குடி சமுதாயத்தைச் சேர்ந்த ஹரிதாஸ், விஷ்ணு, செல்வமணி, அர்ஜுன், வீரகுமார், ராஜாமணி, விஜய் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டோரை போலீசார் விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்று கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு அடித்து துன்புறுத்துவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஹரிதாஸ் என்பவரை துப்பாக்கியை காட்டி மிரட்டி கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ள மிரட்டுவதாகவும் வேதனை தெரிவித்துள்ள பழங்குடியின மக்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி விசிக திருப்பூர் முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், ஆட்டோ தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் மாரிமுத்து உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அப்பாவி பொதுமக்கள் மூன்று பேரை படுகொலை செய்யப்பட்டு கொலை செய்து தாக்கி உயிரை மாய்த்தார்கள். அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக இன்று வரை காவல்துறையினர் சிறப்பு புலனாய்வு துறையோடு பதினோரு தனிப்பிரிவுகள் அமைத்து காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை குற்றவாளிகளை காவல்துறையினர் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத காவல்துறையினர் தாழ்த்தப்பட்ட பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த குறவர் மக்கள் மீது பொய் வழக்கு புனையப்பட புனையப்பட முற்படுத்துகிறார்கள். பழவஞ்சிபாளையம் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடும்பத்தோடு குடியிருக்கக்கூடிய குறவர் மக்களை அழைத்து கொண்டு போய் விசாரணை என்று என்கின்ற பெயரில் கொலையை குற்றத்தை நீதாய் செய்தாய் ஒத்துக்கொள் என்று நெத்தியில் துப்பாக்கி வைத்து பத்து லட்சம் பணம் கொடுக்கிறேன், குற்றத்தை ஒப்புக்கொள், ஜாமீன் போடுவதற்கு கூட நாங்களே நான்கு பேர் நியமித்து உன்னை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு வருவோம் என்று செய்யாத குற்றத்தை செய்ததாக காவல்துறையினர் பொய் வழக்கில் புனையப்படுகிறார்கள். எனவே திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, இந்த குறவர் சமூக மக்களை முதலமைச்சர் தனி கவனம் எடுத்து இவர்களை பாதுகாக்கப்பட வேண்டும். பொய் வழக்கு புனையப்படும் காவல்துறையினர் மீது முதலமைச்சர் அவர்கள் தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சந்தித்து புகார் மனு அளித்திருக்கிறோம்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி வடசென்னை கிழக்கு மாவட்டம் ராயபுரத்தில் உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு விசிக சார்பில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வடசென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் விஜயசாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த், மீனவரணி மாநில பொறுப்பாளர் சேரன், ராயபுரத்தின் மேலிட பொறுப்பாளர் ஆதிமொழி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் வடசென்னை மீனவர் மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் விடுதலை வளவன், ஐம்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் குப்புராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
விசிகா மீது களங்கம் கற்பிக்கும் விதமாக சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் விசிகா திருவரம்பூர் தொகுதி செயலாளர் திலீபன் ரமேஷ், கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது அரசு பெல் சந்திரசேகரன், வழக்கறிஞர் தீனா மற்றும் கட்சியினர் உடன் இருந்தனர்.
திருச்சி மாவட்டத்தில் திருச்சி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் திலீபன் ரமேஷ் அவர்கள் மீது களங்கம் கற்பிக்கும் வகையில் யூடியூப், Twitter மற்றும் வலைத சமூக வலைதளங்களில் அவரை தவறாக சித்தரித்து, ரவுடிசம், கட்டப்பஞ்சாயத்து செய்வது போல் சித்தரித்து ட்விட்டரில் பதிவி பதிவிட்ட மணவை மக்கள் மன்ற மக்கள் மன்றம் என்ற பெயரில் பதிவிடப்பட்டுள்ளது. தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் கட்சியின் தலைமையையும் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஜாதிய வன்கொடுமை பிடித்த பேய்கள். மேலும் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு தலைவரை விமர்சனம் செய்தார்கள். திருச்சி சூர்யா திருச்சி சூர்யா என்ற நபர் தலைவரை கடுமையாக விமர்சித்தார். அனைத்தும் நாங்கள் காவல்துறை வசம் புகாராக அளித்துள்ளோம். இந்த விஷயத்தையும் புகார் அளித்துள்ளோம். நடவடிக்கை எடுப்பதாக காவல் கண்காணிப்பாளர் உறுதியளித்திருக்கிறார்.
ஈழத்தமிழர்களுக்காக உயிர் நீத்த கடலூர் குழந்தை காலனி தமிழ்வேந்தன் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கடலூரில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே விசிக கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று தமிழ்வேந்தன் படத்துக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், நகர ஒருங்கிணைப்பாளர் கிட்டு, ஒன்றிய செயலாளர் கலைஞர், நகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா, மாநில நிர்வாகிகள் பழனிவேல், ஸ்ரீதர், ஆதவன், சரண், தமிழரசன், செவ்வேந்தன், மாவட்ட நகர நிர்வாகிகள் சீனிவாசன், தூயவன், சதீஷ், காட்டுராஜா, திருமாகபிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். காலனி தமிழ் வேந்தனுக்கு, குழந்தை காலனி தமிழ் வேந்தனுக்கு, குழந்தை காலனி தமிழ் வேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், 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 மறக்க மாட்டோம். தமிழ் வேந்தனின் தியாகத்தை, தமிழ் வேந்தனின் தியாகத்தை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, குழந்தை காலனி தமிழ் வேந்தனுக்கு, குழந்தை காலனி தமிழ் வேந்தனுக்கு வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கடலூர் ஆக்சிஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் மது மற்றும் போதை ஒழிப்பு மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி விசிக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சந்தோஷ் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே தமிழர்களின் காப்பரன் தந்தை பெரியார் எனும் தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் விசிக துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் அசோக், முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜ்குமார், செய்தி தொடர்பு மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் வேம்படி சாமித்தோப்பு சமத்துவ மடாதிபதி பால பிரஜாபதி அடிகள், ஆழ்வார் திருநகரி மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சங்கர், திருவைகுண்டம் ஒன்றிய பொருளாளர் வனவளவன், காயல்பட்டினம் நகர செயலாளர்கள் அம்பேத் அல் அமீன், ஆறுமுகநேரி நகர செயலாளர் வெள்ளைத்துறை, கானம் நகர செயலாளர் துரை, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் உடன்குடி ஒன்றிய அமைப்பாளர் முத்துசெல்வம், திருவைகுண்டம் ஒன்றிய அமைப்பாளர் முத்துராஜ், ஆழ்வார் திருநகரி மேற்கு ஒன்றிய அமைப்பாளர் முத்து, ஆழ்வார் திருநகரி கிழக்கு ஒன்றிய அமைப்பாளர் அருண், ஏரல் நகர அமைப்பாளர் அஜித், சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் பாபா சாஹிப் அருண், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் சர்மிளா, திருச்செந்தூர் நகர பொருளாளர் சரண், நகர துணை செயலாளர் ஜெயபால், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் திருச்செந்தூர் நகர அமைப்பாளர் வினோத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.